வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா செய்தித்தாளில் வரப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு செய்தி தான் இவை. என்னவென்றால், பிறப்புச் சான்றிதழ், ஆதார் சான்றிதழ் இருக்கிறதா? வழக்கமான பாஸ்போர்ட் எடுக்க, தட்கல் பாஸ்போர்ட் எடுக்க கோவை அதிகாரி கொடுக்கப்பட்ட பேட்டி தொடர்பான விஷயங்களை பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறலாம். கோவை பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்தவர்கள் பிறந்த நாள் அசல் சான்றிதழ் மற்றும் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த மதிப்பெண் சான்றிதழ் அசல் ஆகியவற்றை ஆய்வின் போது காண்பிக்க வேண்டும் என்று கோவை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி சதீஷ் கூறியுள்ளார். தட்கல் பாஸ்போர்ட் குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்குள் வழங்கப்படுவதாகவும், வழக்கமான பாஸ்போர்ட் போலீஸ் ஆய்வுக்கு பின் பத்து நாட்களுக்கு வீடுகளுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறது என்றும் கூறினார். கோவை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி சதீஷ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கோவை மண்டலத்தில் பாஸ்போர்ட் விநியோகம் செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறோம். கடந்த எட்டு மாதங்களில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பாஸ்போர்ட் விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாஸ்போர்ட் விநியோகம் செய்யும் பணி நடந்து வருகிறது. ஆன்லைன் மூலம் பாஸ்போர்ட் விண்ணப்பம் செய்பவர்களுக்கு எளிதாக கடந்த முப்பதாம் தேதி முதல் பாஸ்போர்ட் சர்வர் சேவையின் வேகம் இருமடங்காக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இப்போது பணிகள் காலதாமதமின்றி விரைவாக நடக்கும். இதன் மூலம் ஆண்டுதோறும் கூடுதல் பாஸ்போர்ட் வழங்க முடியும். பாஸ்போர்ட் கட்டணம் உடனடியாக பாஸ்போர்ட் வேண்டும் என்றால் தட்கலில் விண்ணப்பிக்கலாம். தட்கல் பாஸ்போர்ட் கட்டணம் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு ஆகும். ஆனால் வழக்கமான பாஸ்போர்ட் கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஆகும். பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஐந்து ஆண்டுகள் செல்லத்தக்க பாஸ்போர்ட்டும், பதினைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பத்து ஆண்டுகள் செல்லத்தக்க பாஸ்போர்ட்டும் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. தட்கல் பாஸ்போர்ட்டு குறைந்தபட்சம் மூன்று நாட்களுக்குள் வழங்கப்படுகிறது. அதே நேரம் வழக்கமான பாஸ்போர்ட் போலீசாரின் ஆய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின் பத்து நாட்களுக்குள் வீடுகளுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தற்போது பாஸ்போர்ட் வழங்கும் பணி முன்பை விட மிகவும் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் ஒருவர் தன்னுடைய பிறந்த நாள் அசல் சான்றிதழ் மற்றும் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த மதிப்பெண் சான்றிதழ் அசல் ஆகியவற்றை ஆய்வின் போது காண்பிக்க வேண்டும். ஒருவர் படிக்கவில்லை என்றால் கல்விச் சான்றிதழ் சமர்ப்பிக்காமல் பிறந்த நாள் சான்றிதழ் மற்றும் ஆதார் உள்ளிட்ட முகவரி அடையாள அட்டை ஆகியவற்றின் மூலம் பாஸ்போர்ட் பெற்றுக்கொள்ளலாம். படித்தவர்களுக்கு இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டும் படிக்காதவர்களுக்கு சாதாரண பாஸ்போர்ட்டும் தற்போது வழங்கப்படுகிறது. வெளிநாடுகளில் இ பாஸ்போர்ட் வழங்கப்படுகிறது. நமது நாட்டிலும் இ பாஸ்போர்ட் விநியோகம் செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அது நடைமுறைக்கு வந்தாலும் இன்னும் பாஸ்போர்ட் சேவை இந்தியாவில் நவீனமயமாகும். கோவை மண்டலத்தை பொறுத்தவரை தொழில் ரீதியாக வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள், சுற்றுலாவுக்காக வெளிநாடு செல்பவர்களும் அதிக எண்ணிக்கையில் பாஸ்போர்ட் பெறுகிறார்கள். கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்தில் பல்வேறு என்ஓசி சான்றிதழ்கள், போலீஸ் ஆய்வு சான்றிதழ்கள், வெளிநாட்டில் பணியாற்றுபவர்களுக்கான நோரி சான்றிதழ் உள்ளிட்டவற்றை வழங்கப்படுகிறது. இதற்கு தனித்தனி கட்டணத்துடன் விண்ணப்பிக்கலாம். இவ்வாறு கூறினார். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.